ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூப்ல இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி சென்று என்னை ஆசீர்வதிக்க, உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ள கர்த்தராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லாமல் வறுமையோடு போராட்டத்தோடு இந்த சாபத்தின் பாதையிலே அநேக ஜனங்கள் நடந்து போகிறோம், கடந்து போகிறோம். எனவே இந்த சாபத்தினுடைய வார்த்தை என்பது மிக வேதனைக்குரிய ஒரு வார்த்தை. இன்னைக்கு அநேகர் எங்களுடைய சில மனுஷர்கள் சிலர்களை பார்த்து சொல்லலாம், நீங்கள் ஏன் இவ்வளவு சாபத்தோடு வாழுகிறீர்கள், ஏன் இவ்வளவு வறுமையோடு வாழுகிறீர்கள், ஏன் இவ்வளவு ஏழ்மையோடு கூட வாழுகிறீர்கள் சொல்லி அநேகர் தங்களுடைய வளர்ச்சியின் நிமித்தம் அந்த ஏழையோடு இருக்கிற ஏழ்மைகளோடு இருக்கிற ஜனங்களை பரியாசப்படுத்தலாம், வார்த்தையினாலே எங்களை காயப்படுத்தலாம். ஆனால் இப்படிப்பட்ட பாதைக்குள்ளாய் கடந்து போகிற அநேகருடைய வாழ்க்கையிலே என் அருள்நாதர் மாற்றி போட அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். நாங்கள் வாசிப்போம் சகரியாவின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, சம்பவிப்பது என்னவென்றால் யூத வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் பிரஜாதிகளுக்குள்ளே சாபமாயிருந்தது போல ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன், பயப்படாதே, உங்கள் கைகளை திடப்படுத்திக் கொள்ளுகின்றார். பிரியமான தேவ பிள்ளைகளை, இதோட வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் பிரஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போல நான் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பேன், ஆசீர்வாதமாய் நடத்துவேன் என்று. எனவே இந்த காலை வேளையில் சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராக இருந்தாலும், இன்றைக்கு மற்ற ஜனங்கள் பார்வையில நீங்கள் ஏழைகளாய் இருந்திருக்கலாம், மற்ற மற்ற வாழ்க்கையில இல்லாதவர்களாய் இருக்கலாம், மற்ற ஜனங்களை வாழ்க்கையில வெறுமையோடு கூட இருக்கிறவர்களாய் இருக்கலாம். ஆண்டு சொன்ன நீங்கள் அவர்கள் மத்தியிலே சாபமாய் இருந்தது போல நான் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பேன். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தால் எந்த ஒரு மனுஷனும் தடை பண்ண முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் இல்லாததில் இருந்து இருக்கிற போல் அழைத்து ஆசீர்வதிக்கிறவர். அதனால் தான் சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதீர்கள், உங்கள் கைகளை திடப்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் வறுமையை குறித்து பயப்படாதீர்கள், இல்லாமைகளை குறித்து பயப்படாதீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற வேதனைகள் போராட்டங்களை குறித்து பயப்படாதீர்கள், உங்களுடைய கைகளை நீங்கள் திடப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் யாரெல்லாம் உங்க யார் மத்தியில் நீங்க சாபமாய் இருந்தீர்களோ, யார் மத்தியில இல்லாதவர்களா இருந்தீர்களோ, யார் மத்தியில நீங்க ஏழ்மையோடு கூட இருந்தீர்களோ, அந்த ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் என்னை உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். பிரியமான தேவ பிள்ளைகளே, அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராய் இருந்தாலும், ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே வறுமைகள் பிடித்துக் கொண்டிருக்கலாம், ஒருவேளை இல்லாமைகள் உங்களை பிடித்துக் கொண்டிருக்கலாம், கடந்தொலை கஷ்டத்தோடு போராடி கொண்டு கடந்து போய் இருக்கலாம், ஒருவேளை அவர்கள் உங்களை சாபமாய் பார்த்திருக்கலாம். அந்த ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் என்னை உங்களை ஆசீர்வாதம் வைத்து உயர்த்த போகிறார் என்றால் சொன்ன தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு யாரெல்லாம் உங்களை சாபமாய் பார்த்தார்களோ, யாரெல்லாம் வறுமையாய் பார்த்தார்களோ, யாரெல்லாம் இல்லாமைகளாய் இல்லாதவர்களாய் பார்த்தார்களோ, அந்த ஜனங்கள் மத்தியிலே ஆசீர்வதித்து அந்த ஜனங்களை உயர்த்தி அந்த ஜனங்கள் மத்தியிலே மேன்மையான காரியங்களை கர்த்தர் செய்வார். நீங்கள் நான் செய்ய ஒரு காரியம் என்னவென்றால், உங்கள் கைகளை கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள். பயப்படாதீங்க, கர்த்தர் மாற்றத்தை கொடுப்பார். பயப்படாதீங்க, தேவன் உயர்வை கொடுப்பார். பயப்படாங்க, தேவன் செழிப்பை கொடுப்பார். காரணம், என் ஆண்டவரின் நோக்கம் என்னை அழைத்து உங்களை ஆசீர்வதிப்பதே. பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும், இன்றைக்கு நீங்க வறுமையோடு இருந்தால், இன்றைக்கு இல்லாமைகளோடு இருந்தால் பயப்படாதீங்க, உங்கள் கைகளை திடப்படுத்திக் கொள்ளுங்க. இன்றைக்கு மற்ற ஜனங்கள் மத்தியிலே கர்த்தர் என்னை உங்களை ஆசீர்வாதமாய் வைக்க போறார், ஆசீர்வாதமாய் நிறுத்துவார், ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியை உயர்த்துவார். என்னுடைய ஆண்டவர் விருப்பமே என்னை உங்களை ஆசீர்வதிப்பது. எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராயிருந்தாலும், இன்னைக்கு மற்ற ஜனங்கள் மத்தியில் நீங்க ஏழையா இருந்திருக்கலாம், கடனாளிகளா இருந்திருக்கலாம், இல்லாதவர்களா இருந்திருக்கலாம், ஒருவேளை சாபமான மனுஷன் உங்களை பார்த்து சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு அவர் மத்தியிலே சாபமா இருந்தது போல கர்த்தர் என்னை உங்களை ஆசீர்வாதம் வைப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தவர் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் என்னுடைய வறுமையை எடுத்து போடுங்க, என் வியாகுலங்களை எடுத்து போடுங்க, என் இல்லாமைகளை எடுத்து போடுங்க, கேட்டு பாருங்க. அவர் நிச்சயமாய் என்னை உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே என்னோடு கூட அவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, பிரஜாதிகள் மத்தியிலே அங்க சாபமா இருந்தது போல எங்களை ஆசீர்வாதமா வைங்கப்பா, ஆசீர்வாதம் வைங்கப்பா, ஆசீர்வதித்து உயர்த்துங்கப்பா என்று கேளுங்கள். அவர் நிச்சயமாய் செய்வார். என்னோடு கூட தேவனை நோக்கி கண்களை மூடி பார்க்கும்போது கர்த்தர் நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஆண்டவர் ஒரு மாற்றத்தை கொடுப்பாராக. பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, ஆண்டவரே, பிரஜாதிகள் மத்தியிலே நாங்கள் சாபமாய் இருந்தது போல எங்களை ஆசீர்வாதம் வைப்பேன் என்று வார்த்தையின்படி கர்த்தாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் வறுமைகள் நீங்கட்டும், கண்ணீர் நீங்கட்டும், கடன் தொல்லை கஷ்டங்கள் நீங்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிரஜாதிகள் மத்தியிலே உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை அந்த இனத்தார் மத்தியிலே ஆசீர்வதி உயர்த்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவுடைய வார்த்தை சொல்லுகிறது, பயப்படாதே, உங்கள் கரங்களை திடப்படுத்திக் கொண்டு வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தங்களை கரங்களை திடப்படுத்தி உமக்காய் எழுந்து பிரகாசிக்க ஆண்டவர் எங்களை ஆசீர்வதித்தார், ஆண்டவரின் உயர்த்தினார், ஆண்டவரின் மேன்மை கொடுத்தார் சொல்லத்தக்கதாய் உடைய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிரஜாதிகள் மத்தியில நீங்கள் சாபமாயிருந்தது போல நான் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பேன், நான் ரட்சிப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் கிரியை செய்யுங்க, ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் ரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நம்புங்கள். பிரஜாதிகள் மத்தியிலே கர்த்தர் சாபமாயிருந்து போல என்னை உங்களை ஆசீர்வாதம் வைப்பார், உங்களை நிச்சயமாய் ஆசீர்வாதம் வைப்பார். அவரை வந்த யாவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.